அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ். ஜும்ஆ நாளில் குளிப்பது பருவமடைந்த அனைவரின் மீதும் கடமை என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ சயீத் அல் ஹுத்ரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் எண்ணூற்று எழுபத்து ஒன்பது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த ஹதீஸை கேட்கக்கூடிய அனைவருக்கும் ஜும்ஆ நாளில் ஒவ்வொருவரும் குளித்தே ஆக வேண்டும் என்ற புரிதல் ஏற்படும். இந்த ஹதீஸிற்கு கூடுதல் விளக்கமாக புகாரியில் இடம்பெறக்கூடிய எண்ணூற்று எண்பத்து இரண்டாவது ஹதீஸ் அமைந்திருக்கிறது. உங்களில் ஒருவர் ஜும்ஆவுக்கு செல்வதாக இருந்தால் அவர் குளித்து கொள்ளட்டும் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, வெள்ளிக்கிழமை குளிப்பது கடமை என்பதில் யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே நேரத்தில் யார் குளிக்க வேண்டும்? யார் ஜும்ஆவிற்கு செல்லக்கூடியவராக இருக்கிறாரோ அவர்தான் குளிக்க வேண்டும். வெள்ளிக்கிழமையில் ஜும்ஆவுக்கு செல்பவர் மீதுதான் குளிப்பு கடமை என்பதை இரண்டு ஹதீஸுகளையும் இணைத்து பார்க்கும் பொழுது புரிந்து கொள்ள முடிகிறது. பெண்கள் மீது ஜும்ஆ கடமை இல்லை. எனவே அவர்கள் வெள்ளிக்கிழமையன்று குளித்துத்தான் ஆக வேண்டும் என்று எந்த கட்டளையும் இல்லை. விரும்பினால் குளித்து கொள்ளலாம். பயணிகளின் மீது ஜும்ஆ கடமை இல்லை. பயணத்தில் இருக்கக்கூடிய ஒருவர் ஜும்ஆ தொழுகையில் கலந்து கொள்ள முடியாது என்ற ஒரு சூழல் இருக்குமேயானால் அவர் குளித்துத்தான் ஆக வேண்டும் என்று அவர் மீது எந்த கட்டளையும் இல்லை. இதுபோன்று ஒரு செய்தியை சொல்லக்கூடிய அனைத்து ஹதீஸுகளையும் இணைத்து புரிந்து கொள்ளும் பொழுதுதான் சரியான விளக்கம் கிடைக்கும் என்பதற்கு இது சிறந்த ஆதாரமாக அமைகிறது. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.